எஸ் எஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு முந்தின ஆடியோவில் என்ன பார்த்தோன்னா, நம்ம ஒன்று உணவில் வந்து எப்படி வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ நாம் வந்து அது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஜீரணம் அப்படிங்கிற அந்த ஒரு செயல்பாடு நமக்குள்ளே நடக்குது இல்லையா? நம்ம உணவு உண்ணும்போது நமக்குள்ளே அந்த ஜீரணம் நடக்குது. ஸோ அதனுடைய செயல்முறைகளும் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம எந்த வகையான உண உணவை வந்து நம்ம தேர்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு புரிதலும் நமக்கு வரும், அல்லது ஒரு விழிப்புணர்வும் நமக்கு வரும். அப்போ இங்கே என்ன அப்படின்னா, அந்த ஜீரண செயல்பாட்டினுடைய இன்னொரு அம்சம் வந்து அந்த அதாவது ஒரு குறிப்பிட்ட வகையான அந்த உணவுகளை வந்து ஜீரணிக்கிறதுக்கு அது வந்து காரம் அப்படிங்கிறது, அதாவது ஆல்கலீஸ் அப்படிங்கிறது அங்கே சுரக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு வகையான உணவுகளை அது வந்து க ஜீரணிக்கணும் அப்படின்னா அது வந்து அமிலத்தை, அதாவது ஆசிடு, அதையும் சுரக்குது, சரிங்களா? அப்போ குறிப்பிட்ட வகையான உணவுகளை ஜீரணிக்க அது வந்து காரத்தையும் சுரக்குது, ஆல்கலீஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஆசிடுங்கிற அந்த அமிலத்தையும் சுரக்குது. ஏன்னா நம்ம ஒரே வகையான சாப்பாடை சாப்பிட்றது இல்லை இல்லையா? இப்போல்லாம் வந்து பல பல விதமான வகையான உணவுகள் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அதனால் வந்து அவை வந்து காரத்துக்கும் அந்த அமிலத்தையும் அது வந்து சுரக்குது. அப்போ நாம் வந்து எல்லா வகையான அந்த உணவுகளையும் நாம் வந்து கலந்து உண்ணும்போது அப்போ எதை சுரக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பம் வந்து அதுக்கு ஏற்படுது, சரிங்களா? அந்த உடலில். அப்போ அந்த குழப்பத்தில் உள்ள அந்த வயிறு வந்து காரம் அமிலம் ரெண்டையுமே அது வந்து சுரக்குது. நம்முடைய வயிறு காரத்தையும் அமிலம் இந்த ரெண்டையுமே சுரக்குது. இது ரெண்டுமே ஒன்று வந்து மற்றொன்றுடைய மற்றொன்றினுடைய இந்த வீரியத்தை முடக்கி விட மற்ற ஜீரண சாறுகளும் தம்முடைய வீரியத்தை இழந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ வந்து இந்த மற்றொன்றினுடைய வீரியத்தை வந்து அது முடக்கி விடும்போது மற்ற ஜீரண சாறுகள் இருக்கு இல்லையா, அந்த அதுவும் வந்து அந்த தன்னுடைய வீரியத்தை வந்து இழந்து போகுது. இதனால் தேவையை தாண்டி உடலில் உணவு அதிக நேரம் வந்து தங்கு தங்கி விடுது. அது உடலினுடைய அந்த உயிரணு புதுப்பிக்கக்கூடிய திறனையும் அது வந்து குறைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன அப்படின்னா, நம்முடைய சக்தி நிலையில் நாம் நம்ம வந்து தமசு தாமச குணம், அதாவது இந்த மந்த தன்மையை வந்து இது அதிகரிக்கும். இப்போ நமக்குள்ள உடல் உடல் நம்ம சாப்பிட்ட உணவு வந்து அதிக நேரம் நமக்கு வந்து வெளியே போகாமல் தங்கியே இருந்துன்னு வைங்களேன், இப்போ நமக்கு என்ன ஆகும்னா அந்த மந்தத்தன்மை அப்படிங்கிறது நமக்கு அதிகரிக்கும். அப்போ நாட்கள் இது வந்து செல்ல செல்ல இது வந்து நம்முடைய சுறுசுறுப்பையும் உயிரோட்டத்தையும் அது குறைச்சி, இப்போ எத்தனையோ பேருக்கு இந்த என்னென்னா மோஷன் ப்ராப்ளம் இருக்கும் இல்லைங்களா? அது வந்து கரெக்டாக போகாதும்பாங்க, ரெண்டு நாளைக்கு உதர போகும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு மந்தத்தன்மை அங்கே வந்து அதிகரிக்குது. அது அதே மாதிரி நாட்கள் செல்ல செல்ல அது சுறுசுறுப்பையும் உயிரோட்டத்தையும் அது வந்து குறைத்து நம்முடைய அந்த ஒரு மந்தமான ஒரு மனிதராக நம்மளை மாற்றிடுது, சரிங்களா? அப்போ நம்ம எப்படிப்பட்ட மனிதராக நம்ம வளர்ந்துருக்க முடியுமோ அதையும் சேர்த்தே தான் அது பாதிக்குது. அப்போ என்ன அப்படின்னா, நாம் வந்து அதனால் இந்த தென்னகத்தில் நம்ம வந்து நம்ம பாரம்பரியமாகவே நாம் சில வகை உணவுகளை வந்து நாம் உண்ண நம்ம வந்து கலந்து நம்ம உண்ண மாட்டோம். சரிங்களா? பல வகையான உணவுகளை நாம் வந்து கலந்து உண்ண மாட்டோம் அப்படிங்கிறதா ஒரு பாரம்பரியமாக இருந்து வந்துச்சு. ஆனால் இன்றைக்கு வந்து எப்படி அப்படின்னா, இந்த உணவு அப்படிங்கிறது நம்முடைய ஆரோக்கியம் பற்றியதாக இல்லாமல் ஒரு சமூக நிகழ்வு மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா? ஒரு பஃபட் சிஸ்டம் அந்த மாதிரிலாம் இப்போ சாப்பிட்றாங்க. அப்போ இந்த பல்சுவையான அந்த உணவு வகைகள் வந்து பரிமாறப்படும் இடங்களில் மக்கள் வந்து சாப்பிட்றாங்க. அதனால் அந்த உணவு வகைகளினுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது, அதனுடைய வகைகளும் அதிகம் வந்து முக்கியமாக இருக்கிறதே த அன்றி நம்முடைய உடலினுடைய ஆரோக்கியத்தை பற்றிய உயிரோட்டத்தை பற்றிய கவனத்தில் நாம் வைக்கிறது இல்லை. சரிங்களா? அப்போ விதவிதமான அந்த பலவிதமான வகையான உணவுகளை நாம் சாப்பிடும்போது அந்த வயிறுக்கு வந்து இந்த வந்து எப்படி அதை ஜீரணிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டு அது வந்து காரம் அமிலம் ரெண்டையுமே சுரக்க சுரக்குது அது. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு வந்து சுரக்கிறதுனால நம்ம வந்து என்ன அப்படின்னா, அதாவது ஒன்று இவை ரெண்டுமே ஒன்று மற்றொன்றுடைய வீரியத்தை முடக்கி விடுது. சரிங்களா? அப்போ மற்ற ஜீரண சாறுகள் தங்களுடைய வீரியத்தை வந்து இழக்குது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம உடலில் வந்து நம்முடைய சாப்பிட்ட உணவு வந்து அதிக நேரம் தங்கி விடுது. அதனால் நம்முடைய உயிரணு புதுப்பிக்கக்கூடிய திறனை வந்து இது குறைக்குது. அப்போ இது வந்து நாம் வந்து என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது பற்றி அல்ல, எதை எவ்வளவு சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றியும் இது வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நாம் ஒரு கூர்மையாக நம்ம வேலை செய்யக்கூடிய புத்தி வேணும், சமநிலையில் இயங்கக்கூடிய நமக்கு ஒரு உடலும் மனமும் கூட நமக்கு இப்போ தேவை. அப்போ இதுக்கு நடுவில் சிலருக்கு வந்து ஆன்மீகம் நாட்டம் வேற இருக்குது இல்லையா? ஸோ அதனால் ஒவ்வொருவருமே நமக்கு தேவையானது மாதிரி ஒரு சமச்சீர் உணவை நாம் வந்து தேர்வு செய்து உண்ணணும் அப்படிங்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்மீக நாட்டத்தில் வேற இருக்காங்க. அப்போ நமக்கு அந்த கூர்மையான அந்த ஒரு வேலை செய்யக்கூடிய புத்தி வேணும், சமநிலையில் இருக்கக்கூடிய அந்த உடலும் மனமும் வேணும். அப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள உணவுகள் ஒரு சமச்சீர் உணவை தான் நாம் வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது இங்கே நமக்கு தெரியுது. அடுத்து என்னன்னு பார்ப்போம், வந்து நம்ம ஒவ்வொரு உணவையும் நம்ம வந்து கவனித்து விழிப்புணர்வோடு நமக்கு தேவையானதை நாம் வந்து தேர்வு செய்யணும். சரிங்களா? அடுத்து என்னன்னு பார்க்கும்போது இந்த என்ன அப்படின்னா மனிதனுடைய இந்த இயக்கவியல் பற்றி அதற்கு இந்த ஆழமான புரிதல்னால காலப்போக்கில் அது பல கிளைகளாக அது வந்து பிரிந்து அது வளர்ந்துருக்கு. இந்த அதாவது மனிதனுடைய இந்த டைனாமிக்ஸ், அந்த ஒரு இயக்கவியல் அப்படிங்கிறது என்ன, அது வந்து பல கிளைகளாக வந்து வளர்ந்துருக்கு. இப்போ ஆயுர்வேதம் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து என்னென்னா அது என்ன அப்படின்னா மனிதனுடைய இந்த ஆயுளை வந்து குறிக்குது. வேதம் இப்போ ஆயு ஆயுர் அப்படின்னா மனிதனுடைய ஆயுளை குறிக்குது. வேதம் அப்படின்னா ஒரு அறிவுன்னு வச்சுக்கோங்களேன், விஞ்ஞானம் அறிவு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால ஆயுர்வேதம் அப்படின்னா மனிதனுடைய இந்த ஆயுளை நீட்டுவதற்கான ஒரு விஞ்ஞானமாக செயல்படுது. சரிங்களா? அந்த ட்ரீட்மெண்ட்டு. அப்போ வந்து என்னென்னா இந்த வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களையும் இந்த மண்ணினுடைய பாகங்களையும் கொண்டு தான் மனிதனுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தவும் இந்த உடலில் இருக்கக்கூடிய இந்த சீர்கேடுகளை வந்து இது சரி செய்யவும் இது விளையுது இந்த ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட். சரிங்களா? அப்போ வெளி உலகில் இருக்கக்கூடிய தாவரங்கள், அப்புறம் வந்து மண்ணில் பா மண்ணினுடைய பாகங்கள் இதெல்லாம் எடுத்து மனிதனுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துவதற்காக அல்லது உடலில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை சரி செய்வதற்காக இந்த ஆயுர்வேதம் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம வந்து அதாவது எல்லாருமே இப்போ வந்து யோக பயிற்சிகள் செய்ய முடியாது இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒரு பயன்பெறக்கூடிய வகையிலும் இந்த ஆயுர்வேதம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அப்போ இப்போ நாம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி, ஏன்னா ஜீரணம் பற்றி உள்ள ஒரு விழிப்புணர்வு நமக்கு வரும்போது நாம் எப்படி வகையான எந்த வகையான உணவுகளை ஏற்ப நம்ம வந்து சாப்பிடணும், பல வகையான உணவுகளை கலந்து நம்ம சாப்பிடும்போது இந்த வயிறில் காரம் அமிலம் ரெண்டுமே சுரக்க வேண்டி வருது, இப்படி இப்படியான பிரச்சனைகள் வருது இல்லையா? அப்போ நாம் வந்து என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு நாளுமே உண்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து நெய்யை வந்து நம்ம வந்து உட்கொள்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ இந்த இது வந்து ஜீரண மண்டலத்துக்கு வந்து பெரும் உறுதுணையாகவே இருக்குது. இப்போ நெய்யை வந்து இப்போ சிலர் வந்து ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க, சிலர் வந்து சாப்பிட்ட பிறகு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நெய்யும் சர்க்கரையும் கலந்து அது ஜீரணமாகி ஒரு கொழுப்பு சத்தாக அது வந்து உடலில் சேர்ந்துடும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆகாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து நெய் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் அந்த அந்த சர்க்கரை சேர்க்காத நெய்யாக அது இருக்கிறனால நம்முடைய அந்த உணவு குழாயை வந்து அது வந்து சுத்தம் செஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் அதில் ஏதாவது ரணங்கள் புண்ணு அப்படி எதுவும் இருந்தால் கூட அது வந்து ஆற்றிரும் அந்த நெய். சரிங்களா? அதே மாதிரி உணவு குழாயிலையுமே உராய்வு ஏற்படாமலும் அது வந்து பார்த்துக்கிடுது. அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடக்கூடிய அந்த ஒரு டீஸ்பூன் நெய் நம்ம எடுத்துக்கொண்டாலே நல்லது, ஜீரண மண்டலத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உடல் வந்து சுத்தமாக இருக்கும்போது நம்முடைய தோல்லையே ஒரு பளபளப்பு, ஒரு மினுமினுப்பு நமக்கு இருக்கும். உடல் யாருக்கு சுத்தமாக இருக்கோ அவங்களுடைய தோல் வந்து பளபளப்பாக இருக்கும். பொதுவாகவே பாலையும் பால் பதார்த்தங்களையும் நாம் வந்து தவிர்க்கிறது அவங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஏன்னா நெய் வந்து பெரும்பாலும் ஜீரணமாகாமலேயே நம்முடைய உணவு குழாய் வழியே அது வந்து சென்று விடும். சரிங்களா? அப்புறம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாம் வந்து இப்போ சிலர் வந்து அசைவ உணவு வந்து சாப்பிட்றாங்க இல்லையா? அப்போ அந்த அசைவ உணவு நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ணுமா அப்படின்னா மீன் வந்து சாப்பிட்றது கொஞ்சம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அதில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குது, எளிதாகவும் அது வந்து ஜீரணிக்குது. ரெண்டாவது வந்து அதில் வந்து மிக குறைவான அந்த குறைவாகவே அது நம்ம மீது உள்ள தன் பதிவை வந்து விட்டு செல்லுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த பதிவை வந்து விட்டு செல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் நாம் அங்கே விழிப்புணர்வோடு கவனிக்கணும். என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ உடல் அப்படின்னு சொல்லப்படுகிற சொல்லப்படும் நாம் வந்து உண்ணும் உணவும் அந்த வெளியேற்றும் கழிவும் இறந்த பின்னாடி எரிந்து சாம்பலாகவோ அல்லது அது புதைத்து அது மண்ணோடு மண்ணாக அது வந்து ஆவதும் அடிப்படையில் இந்த நிலம்தான். சரிங்களா? நிலத்தில் தான் எல்லாமே நடக்குது. இப்போ நாம் உடல் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு வேண்டிய உணவும் அங்கேருந்து தான் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வெளியேற்ற கழிவும் அந்த மண்ணுக்கு தான் போகுது. இறந்த பிறகு எரிச்சி சாம்பலாகவும் மண்ணோட மண்ணாக தான் போகுது இல்லையா? அப்போ இதுக்கு அடிப்படையே நிலம்தான். அப்போ எல்லாம் வந்து நிலம்தான் அப்படின்னாலும் நம்ம இப்போ வந்து உண்ணக்கூடிய ஒரு பழம் வந்து ஒரு குரங்காகவோ எலியாகவோ மாறாமல் நாம் இப்போ ஒரு பழம் சாப்பிட்டா அது ஒரு மனிதனா நம்மளாகவே அது மாறி விடுது இல்லையா? நாம் இப்போ ஒரு பழத்தை சாப்பிட்டோம்னா, ஒரு ஆப்பிள் பழமே இருக்கட்டுமே, அதை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது நாமாக மாறிடுது, மனிதனாக அது மாறிடுது. இப்போ வந்து ஒரு பசுமாடு சாப்பிட்டா அது பசுவாக மாறிடுது இல்லையா? அப்போ நம்ம உடலினுடைய அந்த மென்பொருள் மரபணுகள் இருக்கு இல்லையா, அந்த மென்பொருள் தான் அதுக்கு காரணம். ஏன்னா நாம் உண்ணக்கூடிய அந்த பழத்தை அது வந்து மனித உடலாக அது உருமாற செய்யுது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மரபணு டிஎன்ஏன்னு சொல்லுவாங்களே அது. அப்போ இந்த மண்ணாக இருந்த ஒன்று இது பழமாக மாறிச்சு. அந்த ஒரு வகை மென்பொருளினுடைய செயலாற்றல் வந்து பழமாக இருந்த ஒன்றை மனிதனாக அது மாற்றிட்டு, சரிங்களா? அப்போ இது வந்து இன்னும் மற்றொரு ம மென்பொருளினுடைய ஒரு செயலாற்றல். அப்போ வந்து பழமாக இருந்த அந்த ஒன்றினுடைய பதிவுகளை முற்றிலுமாக அதை அழிச்சிட்டு நம் உடலினுடைய இந்த மென்பொருளை அதன் மீது பதித்து இந்த மனித உடல் உருவாகுது. எப்படி ஒரு பழத்தை சாப்பிட்டோன்னா அது வந்து நாமாகவே மாறுதோ, ஒரு மனிதனாகவே மாறுதோ, அது எப்படி அப்படின்னா இந்த பழமாக இருந்த ஒன்றினுடைய பதிவுகளை முற்றிலுமாக அழிச்சிட்டு நம்முடைய உடலினுடைய இந்த மென்பொருளை வந்து அதன் மீது பதித்து மனித உடலை வந்து உருவாகுது. சரிங்களா? அப்போது அதனுடைய பதிவு அழிக்கப்பட்டு நம்மளுடைய அந்த மென்பொருள் வந்து அதன் மீது அது வந்து பதித்து இந்த மனித உடல் உருவாகுது. சரிங்களா? அப்போ இந்த பரிணாம அளவுகோலில் அதிக வளர்ச்சி அடைந்த விலங்குகளினுடைய மென்பொருள் வந்து குறிப்பாக இந்த பாலூட்டிகள் இருக்கு இல்லையா, மம்மல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பாலூட்டிகள், அதனுடைய மென்பொருள் வந்து மிக தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு பா ஃப்ரூட்ஸு, ஒரு வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டு பிளான்ட் ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய அந்த ஒரு பதிவுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப க வந்து ஒரு அதை சீக்கிரமாக அழிக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? ஒரு பழமாக இருந்த ஒன்றினுடைய பதிவுகளை முற்றிலுமாக நம்ம அழிச்சிட்டு நம்முடைய உடலினுடைய அந்த மென்பொருளை அதில் நாம் பதிச்சு மனித உடலாக மாறுவது ஈஸியாக இருக்குது. ஏன்னா அதுகளுக்கெல்லாம் வந்து பதிவுகள் வந்து ரொம்ப கொஞ்சமாக இருக்குது, அல்லது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த பதிவுகள் வந்து கொஞ்சம் வே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அல்லது வந்து ஒரு கடினமாக இல்லாமல் இருக்குது. சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் இந்த விலங்குகளினுடைய மென்பொருள் அப்படிங்கிறது குறிப்பாக அந்த பாலூட்டிகளினுடைய மென்பொருள் வந்து ரொம்ப தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதனால் அதை வந்து அத்தனை எளிதாக அதை வந்து மாற்ற முடியாது, மாற்றி விட முடியல. இதனால் அந்த விலங்கினுடைய அந்த மென்பொருளை அகற்றிட்டு அதன் மீது இந்த மனித மென்பொருளை முழுமையாக பதிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ பிளான்ட் ஃபுட்டில் அப்படி கிடையாது. பிளான்ட் ஃபுட்டில் வந்து அது வெஜிடபிளோ அல்லது இப்போ எந்த எந்த விதமான பிளான்ட் ஃபுட்டாக எடுத்தாலும் அதனுடைய மென்பொருளை நாம் அழிச்சிட்டு நம்மளுடைய மென்பொருளை அதன் மீது பதிக்க வச்சு அது வந்து மனித உடலை மாற்றுறது ஈஸி. ஆனால் இந்த விலங்குகளினுடைய மென்பொருளை நாம் அழிக்கிறது கஷ்டம், கடினம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த விலங்கின வகையிலே வந்து மிக அந்த தொன்மையான படைப்பான ஒரு மீனினுடைய மென்பொருள் கொஞ்சம் எளிதாக மாற்றக்கூடியதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த அப்போ அதை நாம் எளிதாக மாற்றிட்டு நம்முடைய மென்பொருளை நாம் முழுமையாக அதில் பதிச்சிடலாம். ஆனால் நாம் வந்து நாம் வந்து என்ன அப்படின்னா இந்த அதிக பு சற்று அதிகப்படியான புத்திசாலித்தனம் கொண்ட அந்த விலங்குகள் இருக்கு இல்லையா, அதாவது மாடு, நாய், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து மிக உறுதியாக தொகுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அவற்றை வந்து அதனுடைய மெ மென்பொருளை வந்து தகர்ப்பது அப்படிங்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. அதனால் நாம் வந்து நம்முடைய உடலாய் நாம் வந்து முழுவதுமாக முழுமையாக அதை வந்து மாற்ற முடியல. அதை அதனுடைய மென்பொருளை நம்முடைய உடலினுடைய மென்பொருளை கொண்டு அதை ப அதை வந்து மாற்ற முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப உறுதியாக இருக்குது அதனுடைய மரபணு, அந்த அத்தனை உறுதியாக அவை வந்து தம்முடைய மரபணுவை வந்து உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது விலங்குகள், மாடு, நாய், அந்த மாதிரியான அந்த புத்திசாலித்தனம் கொண்ட அந்த விலங்குகளினுடைய அந்த மென்பொருள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இப்போ மனிதர்கள் வந்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த பதிவை வந்து அந்த மென்பொருள் பதிவை நீக்கிட்டு மனிதனுடைய ப மெ மென்பொருள் அங்கே பதிக்கிறது ரொம்ப கஷ்டம், கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் முன்காலத்தில் வாழ்ந்த நம்முடைய சமுதாயங்கள் எல்லாமே இந்த பூமியோடு ஒரு ஒத்திசைவிலே அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க இல்லையா? அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த உணவுல உணவுகள் வந்து உடலில் உருவாக்கும் இந்த அமிலத்தன்மையை வந்து நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன் அதாவது காரணம் புரியாத ஒரு அதிகப்படியான மன அழுத்த நிலைகளுக்கும் கூட இந்த நமக்கு வந்து இப்படி உருவாகக்கூடிய அமிலத்தன்மை ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இதை செமிக்கணும் அப்படின்னா, அந்த ஜீரணிக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த விலங்குகளை சாப்பிட்டு அதை ஜீரணிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா உடம்புல அதிக அளவு இந்த அமிலத்தன்மை வந்து அங்கே வந்து ஏற்படுது. அதனால் மன அழுத்தங்கள் கூட வ வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பெரிய மிருகங்கள், குறிப்பாக மாடுகளுக்கு தாங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாடை கொல்ல போகிறோம் அப்படின்னா அந்த கொல்ல போகிறோங்கிற அந்த அது வந்து முன்கூட்டியே அதுக்கு தெரியும். அதனால் அவை வந்து பெரும் ஒரு மன அழுத்தத்திற்கு அவைகளும் உள்ளாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவை வந்து பெரும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகுதுனால அவற்றினுடைய உடலில் மிக அதிகமாக இந்த அமிலத்தன்மை உருவாகுது. அப்போ அதை வந்து சாப்பிடும்போது அந்த அமிலத்தன்மை நம்மளுடைய ஜீரணத்தையும் பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து என்னன்னு பார்க்கும்போது இப்போ வந்து இப்போ ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லி ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே உடலில் ஏற்படக்கூடிய ஒரு சுழற்சி, அதை ஒரு மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நாற்பதுலேருந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே உடலில் ஏற்படக்கூடிய ஒரு சுழற்சி. இந்த இந்த ஒவ்வொரு சுழற்சியிலையுமே உடலுக்கு வந்து உணவு தேவைப்படாத அந்த மூன்று நாட்கள்னு இருக்குங்கிறாங்க. அதாவது இந்த நாற்பது டு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே மூணு நாள் வந்து நமக்கு வந்து தே உணவே தேவைப்படாத நாளாக இந்த மூணு நாள் இருக்குங்கிறாங்க. அப்போ வந்து நம்முடைய உடல் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நாம் கவனிச்சோன்னா நம்ம உடலுக்கு இந்த உணவு தேவைப்படாத அந்த நாளை நாம் வந்து எளிதாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது நாம் வந்து இப்போ நாய்களுக்கும் பூனைகளுக்கும் கூட இது பற்றிய விழிப்புணர்வு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவைகள் வந்து சிலர் வீட்டில் சில நேரங்களில் வந்து சாப்பாடு வச்சு அது சாப்பிடவே செய்யாது. பூனையோ நாயோ அது வந்து சாப்பிடாதுங்க. அப்போ நாம் நாம் என்ன நினச்சிக்கோன்னா அதுக்கு உடம்புக்கு முடியல, அதனால் அது ஒன்றுமே சாப்பிடல, ரெண்டு நாள் ஆச்சு ஒன்றுமே திங்க மாட்டேங்குது அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அந்த உடல் சுழற்சி நாற்பத்து டு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள உடலில் ஏற்படக்கூடிய சுழற்சியின் காரணமாக அந்த மூன்று நாட்கள் உடலுக்கு உணவே தேவைப்படாத நாளுங்கிறாங்க. தேவையே இல்லை, பசிக்காது, தேவையும் கிடையாது. அதான் இந்த பூனையும் நாய்களுக்கும் கூட அந்த விழிப்புணர்வு இருக்குது, ஆனால் நமக்கு அது தெரியல அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, அந்த உணவு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அது வந்து சுத்திகரிப்பு நாள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இதைத்தான் வந்து நம்முடைய பாரம்பரியத்தில் ஏகாதசி அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா? ஏகாதசியில் விரதம் இருக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாளை வந்து நம்ம பாரம்பரியத்தில் அதுக்காகவே வச்சாங்க. ஏன்னா இதை வந்து மனிதருக்கு வந்து ம மனிதர் வந்து இந்த அந்த சுத்திகரிப்பு நாள் அப்படிங்கிறது மனிதருக்கு மனிதர் மாறுபடுது. அது மாதிரி எந்த நாளில் தங்கள் உடலுக்கு உடலுக்கு வந்து உணவுக்கு வந்து உணவு உணவு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் மனிதனால் உணர முடியாததுனால இந்த பாரம்பரியத்திலேயே ஏகாதசி நாள்னு ஒன்று வச்சு அதில் விரதம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்து என்னென்னு பார்க்கும்போது இந்த நிலவினுடைய சுழற்சியை வந்து இந்த வளர்பிறை தேய்பிறைன்னு நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ஒவ்வொரு பாகத்துலேயுமே இப்போ இப்போ ஒரு பதினோராவது நாள் வந்து ஏகாதசின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இது ரெண்டு ஏகாதசிகளுக்கு இடையே பதினாலு நாள் அங்கே இடைவெளி இருக்கும். இப்போ பாரம்பரியமாகவே இந்நாளை தான் நாம் வந்து உணவை தவிர்த்து விரதம் இருக்கக்கூடிய நாளாக வந்து நம்முடைய பாரம்பரியத்தில் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஒருவேளை அங்கே அந்த நேரத்தில் நமக்கு வந்து இந்த விரதம் இருக்க நாளில் நமக்கு செயலளவு அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஃபிசிக்கல் ஒர்க்கு இருந்தது அப்படின்னா நம்ம அந்த விரதத்தை கடைபிடிக்க போதுமான அந்த ஆன்மீக பயிற்சி நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த விரதத்தை கடைப்பிடிக்க முடியலன்னா நாம் என்ன ஒன்றுமே சாப்பிடாம இருக்கிறதுக்கு பதிலாக அந்த பழங்கள் மட்டுமே அந்த நேரத்தில் எடுத்துக்கலாம். அந்த ஏகாதசி அந்த விரதம்னு நம்ம பழங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற உணவுகளை நாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உடலையும் மனதையும் நாம் வந்து தயார் முறையாக தயார் செய்த பிறகு தான் இந்த விரதத்தை நாம் கடைப்பிடிக்கணும். அப்போ தான் நமக்கு பெருமளவில் அது பலனை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஒரு காஃபி டீ அந்த மாதிரி குடிக்கக்கூடிய பழக்கம் உடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் அந்த விரதத்துக்கு முன்பாகவே அவங்க ஒரு சரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை அவங்க எடுத்துக்கிட்டு உடலை ஒரு முறையாக தயார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அது மாதிரி அந்த விரத நேரத்துலையும் அந்த நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் இதெல்லாமே உட்கொள்ளணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா என்ன அப்படின்னா, நாம் எப்போவுமே நம்மள ஒரு பாகமாக உணரக்கூடியது நம்முடைய உணர்வு உடல், அது முக்கியம். ஆனால் நம்மளுடைய பொருள் உடலை ஒரு கூடு போல் செயல்பட்டு மற்றவற்றிலிருந்து நம்மளை வந்து பிரித்து வைக்கிது. அந்த உணர்வு உடல்லேருந்து நம்மளை பிரித்து வைக்கிது. அப்போ அந்த அந்த உடல் கூட்டிலிருந்து விரிந்து இந்த உணர்வு உடலை நாம் அடையிறது தான் இந்த தியானத்தினுடைய நோக்கமே. சரிங்களா? இந்த உடல் கூட்டிலிருந்து விரிந்து இந்த உணர்வு உடலை நாம் நம்ம வந்து அடையிறது தான் இந்த தியானத்தினுடைய நோக்கம். அப்போ இந்த உணவு இல்லாமல் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் இருக்குது. அதாவது உண்ணும் அந்த செயல்முறையில் ஈடுபடாமலேயே நமக்கு தேவையான ஊட்டச்சத்தை பெறக்கூடிய வழி தான் அது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம தியானம் பண்ணால் கூட இப்போ சில இப்போ ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து ரெண்டு நேரம் ஆகாரம் அப்படி தான் சிலர் எடுப்பாங்க. அப்போ ஏன்னா அவங்களுக்கு அந்த சுவாசத்தின் மூலம் அந்த பிரபஞ்ச சக்தியின் மூலம் அந்த ஆற்றலை அவங்க வாங்கிக்கிறாங்க, அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சில குறிப்பிட்ட நேரங்களில் வந்து நாம் விரதம் இருக்குமாறு வலியுறுத்துகிறாங்க. அதே மாதிரி நம்முடைய அந்த விரதம் அப்படிங்கிறது நிலவினுடைய சுழற்சியை சார்ந்தும் அது வந்து நிர்ணயிக்கப்படுது. அதே மாதிரி நிலவினுடைய சுழற்சியில் சில குறிப்பிட்ட நாட்களில் இப்போ நீர், காற்று மற்றும் அந்த சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி வந்து இப்போ பெறக்கூடிய அந்த திறன் அதிகமாக இருக்க காலத்தை வந்து நம்ம வந்து இந்த விரதம் இருக்கும் காலமாக வச்சுருக்காங்க. சில மதங்களில் வந்து இந்த விரதம் வந்து கோடை காலத்தில் கடைபிடிக்கப்படுது. ஏன் ஏன் அப்படின்னா அந்த தண்ணீர் மற்றும் சூரியன் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் சூரியன் மற்றும் தண்ணீர் வந்து உட்கொள்ளக்கூடிய இந்த அளவு இயற்கையாகவே நமக்கு அதிகமாக இருக்கும். இப்போ கோடை காலம்னா ரொம்ப தாகம் அடிக்கும், வெக்கையாக இருக்கும், சூடு அதிகமாக இருக்கும், நிறைய தண்ணி குடிப்போம். அப்போ நீரின் மூலமே நமக்கு அந்த ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால அந்த கோடை காலங்களில் இந்த விரத நாட்கள் வந்து அமைஞ்சிருக்கும் சில இதில் மதங்களில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜீரணத்தை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நம்மளை சுற்றி இருக்க இருப்ப நம்ம வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு எறும்புக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது இதெல்லாம் நல்ல ஒரு விஷயங்கிறாங்க. நம்ம சுற்றி இருக்கிறதுலே எறும்பு அப்படிங்கிறது தான் கண்ணுக்கு தெரிஞ்ச மிக சிறிய உயிரினம். ஸோ மற்ற எல்லாவற்றையும் விட மிக குறைவாக கருதப்படக்கூடிய ஒன்றும் கூட, அதுக்கு வந்து நாம் உணவிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்பவும் விரதம் இருக்குன்னா காக்காக்கு அப்படின்லாம் நம்ம சோறு வைப்போம் இல்லையா, சில அந்த மாதிரி வைப்பாங்க இல்லையா. இப்போ அந்த எறும்புக்கு கூட நம்ம வந்து ஒரு உணவை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பூமி, ஏன்னா இந்த பூமியில் வாழ வந்து நமக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே அளவு உரிமை இங்கே இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய எல்லா உயிரினத்துக்கும் இருக்குது இல்லையா. இதை நாம் கவனத்தில் கொண்டு வாழணும், விழிப்புணர்வோடு நாம் இருக்கணும், அந்த உடல் அளவிலும் மனதளவிலும் அதை வந்து இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு பசி எடுக்கு அப்படின்னா நம்ம உண்டால் போதும், நம்ம ஓகே சாப்பிட்டா போதும்ப்பா ரொம்ப பசிப்பா அப்படின்னு போய் உட்கார்ந்த உடனே நம்ம சாப்பிடுவோம் இல்லையா. அப்படி இல்லாமல் அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் பொறுத்து இருந்துட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுவும் கூட நமக்குள்ளே பல மாற்றங்களை உண்டு பண்ணும். இப்போ வயிறு பசின்னு இருந்ததுன்னா உடனே போய் சாப்பாடை போய் சாப்பிடாம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து அது அதுவும் கூட நமக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த நீ உங்கள் உடலாகவே இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் இந்த சிறு இடைவெளியை நாம் ஏற்படுத்தும் போது இந்த உடல் தான் நான் அப்படிங்கிற எண்ணம் வலுவிழந்து போகும் அந்த நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதை அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் வந்து சில சில நேரம் வந்து ஒரே ஒரு வேளை கூட உணவு இல்லாமல் இருக்க முடியாது அப்படி அப்படிங்கிற மாதிரி உணவின் மீது நாம் வந்து அதிக பற்று கொண்டிருந்தோம் அப்படின்னா விழிப்புணர்வோடு அந்த ஒரு வேளை உணவை நாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா நம்ம மூணு நேரமும் சாப்பிடும்போது நமக்கு அந்த டைஜஷனுக்குன்னு சொல்லி எனர்ஜி வந்து அதிகம் தேவைப்படுது. அந்த ஜீரணத்துக்கு நொதிகள் த வந்து அதிகமாக சுரக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆல்கலின் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த காரம், அமிலம் இது எல்லாமே சுரக்க வேண்டியது இருக்குது. அதனால் அந்த நம்முடைய எனர்ஜி அதிகமாக அதில் வந்து செலவிடப்படுறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது விழிப்புணர்வோடு ஒருவேளை உணவு வந்து நாம் தவிர்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அதுக்கு ம அது மட்டும் இல்லாமல் இல்லைன்னா நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம வந்து பச்சை காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம். அல்லது நாம் வந்து இல்லை அதிக வேலை இருக்குது, ஃபிசிக்கல் ஒர்க் உள்ளவங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சமைச்ச உணவும் ஃபிஃப்டி பர்சன்ட் சமைக்காத உணவு அந்த மாதிரி கூட நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு இப்போ இப்போ நம்ம சமைச்ச உணவை நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா பதினஞ்சு நிமிடங்கள்லேயே நம்ம உணவை சாப்பிட்டுட்டு முடிச்சிருவோம், டக்கு டக்குன்னு சாப்பிட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு சமைக்காத உணவை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ரொம்ப அதிக நேரம் அதுக்கு தேவைப்படும். ஏன்னா சமைக்காத உணவாக இருக்கிறதுனால நன்று நன்றாக நம்ம மென்று உண்ணணும் இல்லையா, மெ நல்லா மென்று உண்ணணும். அதனால் இது இதில் ஒரு நன்மையும் இருக்குது. ஏன்னா இது போன்ற உணவை நாம் உண்ணும்போது ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிடத்தில் நம்முடைய உடல் உங்கள் உடல் வந்து உணவு போதும்னு சொல்லிடும். ஏன்னா ரொம்ப நேரம் அசைச்சு நம்ம சவைச்சி சவைச்சி சாப்பிடும்போது போதும் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு நமக்கு வந்துடும், இந்த உணவு போதும் அப்படின்னு. அதனால் அந்த உண்ணும் உணவு அளவினுடைய உண்ணும் அந்த உணவினுடைய அளவும் கூட அது குறைந்து, அது மாதிரி சிலருக்கு வந்து அந்த உடல் எடையும் கூட தானாகவே குறையும். இதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா நாம் நம்ம வந்து எவ்வளவு நாம் உண்கிறோம் அப்படிங்கிறதுல இன்னும் சிறிதளவு கூடுதலான விழிப்புணர்வு நமக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து எந்த உணவை நாம் எடுத்துக்கணும், அது வந்து அது அப்போ அதில் ஒரு நமக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அதே மாதிரி ஜீரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் புரிந்து கொண்டு அப்போ அதுலேயும் அப்போ அதுலேயும் நமக்கு வந்து ஒரு புரிதலோடு நாம் வந்து அப்போ எந்த வகையான உணவு, எந்த அளவு நம்ம எடுத்துக்கொள்ளணும், எந்த வகையான உணவுகளை உண்ணணும், பல வகையான உணவுகளை சேர்த்து உண்ணக்கூடாது அப்படிங்கிற புரிதல் எல்லாமே நமக்கு அதன் மூலம் வருது. Okay masters, okay friends, thank you friends.